ஐநூறு ஏக்கர்ல பந்தல், இருபத்தி நாலு ஆம்புலன்ஸ், நாற்பத்தெட்டு சிசிடிவி, நாற்பது கேமரா, நாற்பது தண்ணி தொட்டி, இருபது இருபத்தஞ்சாயிரம் தொண்டர்கள், பத்தாயிரம் மக்கள்.
ஏன் இப்ப உனக்கு எங்க வலிக்குது?
லாரிகள் எப்படி அடுத்தவர்களின் பாரத்தை சுமந்து கொண்டு கடினமான மலைகளை கடக்கிறதோ, கடினமான மலைகளை கடக்கிறதோ.
கணித மேதை கணித மேதை சீனிவாச ராமானுஜம், கம்ப ராமாயணம் தந்த சேக்கிழார், கம்ப ராமாயணம் தந்த சேக்கிழார்.
கடினமான மலைகளை கடக்கிறதோ.
நம்மால் என்ட்ரியை பாருங்க.
செய்யற ஊரும் நம்ம நாமக்கல் சென்னை மாகாணத்தோட ஒரு மணி மண்டப மானிய சேமிப்பு கிடங்குகள்.
மூணும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சதில்ல. இந்த மூணுக்கும் உயிர் நாடி ஒண்ணு தாங்க.
வேளாண்மை செத்தர் போட்டு.
கரூர்ல நடந்த சம்பவம் வந்து அது யாருமே பொறுப்பு இல்ல, விஜயும் பொறுப்பு இல்ல, எங்க தலைவரும் பொறுப்பு இல்ல, வேற எதிர்க்கட்சி யாரும் பொறுப்பு இல்ல. சாமி ஒரு நிமிஷம் பொறுமையா கேட்கணும். நடந்த சம்பவம் என்னன்னு தெரியாம பேசாதீங்க. அவருக்கு அவருடைய ஜாதகத்துல ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு, அது வந்து அந்த தவறை பூரா செய்து முடித்தது தேவகுரு தான் இந்த தவறை செஞ்சார். அவருக்கு ஜெயில பிடிச்சு போடுங்க, தேவகுருவை ஜெயில பிடிச்சு போடுங்கள். இந்த குற்றத்தை செய்து முடித்தவர் தேவகுரு தான்.
மச்சான் யாரா இவனுங்க?
மூளை கோளாறு உள்ளவன், லூசு பைய, லூசு பயலா. ஆத்தி
எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
பெரிய போர்டு இருக்கிறது, அதுக்கு என்ன செய்ய போகிறேன் என்று கேட்டிருக்கிறீர்கள். அதை பொறுத்தவரையிலும் தொண்டர்கள் அதில் ஏறாது இருக்கிறதற்கு முள்கம்பிகள் சுற்றி விடப்படும், முள்கம்பிகள் சுற்றி விடப்படும்.
என்னடி இது?
கரூர்ல நாற்பத்தோரு பேரை போட்டு தள்ளினதுக்கு அப்புறமா இப்ப ஈரோட்ல அடுத்த சம்பவத்துக்கு ரெடி ஆயிட்டானுங்க. பவுன்சர்ஸை வச்சு தூக்கி அடிச்சு பார்த்தாங்க, வேலைக்கு ஆகல. கேரவனை சுத்தி கம்பி கட்டி பார்த்தாங்க, வேலைக்கு ஆகல. தடுப்பு கம்பி மேல கிரீஸ் தடவி பார்த்தாங்க, வேலைக்கு ஆகல. தகரத்தை போட்டு தடுத்து பார்த்தாங்க, வேலைக்கு ஆகல. அதனால இப்ப தடுப்பு செவுத்து சுத்தி முள்ளு கம்பி போட்டுட்டு இருக்கானுங்க. கிழிச்சின்னு சாவடான்னு சொல்றானுங்க போல. தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல, ஏன் இந்திய அரசியல் வரலாற்றுல, அட உலக அரசியல் வரலாற்றிலேயே தன்னுடைய கட்சி தொண்டர்கள் நம்மள நெருங்க கூடாது அப்படின்றதால முள்ளு கம்பி போட்டு தடுக்கிற அளவுக்கு ஒரு கேவலமான அரசியல்வாதியையும் அந்த கட்சி தொண்டர்களையும் இப்பதான் பாக்குறோம்.
உன்னை யாரு பிரிச்சா, குறுக்க கோடு கிழிச்சா, ரெண்டானே சொந்த நாளாச்சு.
எல்லா கட்சியிலையும் பிரச்சார கூட்டம் இல்ல பொதுக்குழு கூட்டம் என்ன பண்ணாங்க? ஒண்ணு பந்தல் போடுவாங்க, இல்ல சாப்பாடு போடுவாங்க. டிவி வச்சு என்ன நம்ம போடுவாங்க? மரத்தை வெட்டி போடுவாங்க. அப்படி இல்லையா டிரான்ஸ்ஃபார்ம் சுத்தி வேலி போடுவாங்க. அதுவும் இல்லையா கக்கூசு சுத்தி காங்கிரீட் போடுவாங்க.
மச்சான் யாரா இவனுங்க?
எங்கிருந்தா வந்துக்கிறாங்க?
என்ன இதெல்லாம் புதுசா இருக்குடே, என்னடா இதெல்லாம்?
முடியல தலைவரே, முடியல.
தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலே இந்த மாதிரி எப்பயுமே நடந்ததில்லை, இனிமேல் நடக்காது.
அதான் வர்கீஸ்.
பாவம் அணிலுங்க, நாளைக்கு எது மேல தாவுமோ?
நான் ஃப்ராங்காக சொல்ல விரும்பலை, சரிங்களா? ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு எவ்வளோ அமுத்துறாங்கங்கிறது ஃப்ராங்காகவே எனக்கே தெரியுது. ஒரு பொதுமக்களான எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நீ எவ்வளோ அமுத்தங்கிறது நல்லாவே தெரியுது.
புரிஞ்சுக்கோங்கம்மா, நீங்க பேசுற ஒரு அஃபென்சிவ் ஸ்டேட்மெண்ட். மத்தியான சாப்பாடு வீட்டுல இருந்து கட்டிட்டு வராம மதிய உணவு திட்டத்திலயும் சத்துணவு திட்டத்திலயும் நீங்க படிச்சிருக்கீங்களா? பஸ் பாஸ் வாங்கி பஸ்ல ஏறி இருக்கிறீங்களா? அந்த பஸ் தள்ளி நிக்கல ஓடி போய் படியில தொங்கி படிச்சிருக்கிறீங்களா? இலவச சைக்கிள்ல போயிருக்கிறீங்களா? அரசாங்கம் கொடுத்த யூனிஃபார்மை யூஸ் பண்ணிருக்கீங்களா பண்ணிருக்கீங்களா? இதெல்லாம் பண்ணு நம்ம பேசட்டும், நான் கேட்கறேன். இதை வேடிக்கை பார்த்து நீங்க பேசாதீங்க.
என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை?
பிரச்சனையே நீதானடா.
வச்சிருக்க
என்ன ராஸ்கல், நான் அப்ப வந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், அதிக பிரச்சனை தரமா பேசிட்டு இருக்கேன். இந்த பாரு, என்ன ரவுடி தரமா பேசிக்கிட்டு இருக்க?
ரவுடிதாயா, இல்லாட்டினா தொழில் பண்ண முடியுமா?
சண்டைக்கு வர மாதிரி.
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து வாடுறா, வந்து வந்து வாடுறா.
வேண்டாம்.
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
நான் மோசமான ஆள்.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆளுனா
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
இப்போதுதான் வேட்டைக்கு கிளம்பி இருக்கிறது. அது நேராக கோட்டைக்குத்தான் போகும். நெருங்கி பார்க்கலாம் என்று நினைத்து விடாதீர்கள், வாளை மிதிக்கலாம் என்று துணிந்து விடாதீர்கள். எச்சரிக்கிறேன். நம்முடைய அண்ணனுக்காக, நம்முடைய எஜமானருக்காக, நம்முடைய தலைவருக்காக கோட்டை கதவுகள் திறந்திருக்கிறது, சிம்மாசனம் காத்திருக்கிறது. அம்மா மறையவில்லை. அம்மாவின் ஆன்மா இதே மண்டபத்தில் அண்ணன் எடப்பாடியாரின் உருவத்திலே பார்த்து கொண்டிருக்கிறது. நம்முடைய ஒவ்வொரு அசைவையும் கவனித்துக் கொண்டிருக்கிறது. அம்மா இல்லையே என்ற ஏக்கம் ஒரு புறத்தில் இருந்தாலும் நம்முடைய அண்ணன் இருக்கிறார் நம்மை பார்த்துக் கொள்வதற்கு என்று நாம் தைரியமாக இருக்கிறோம்.
நிச்சயமாக நூறு சதவீதம் வெற்றி பெறுவோம். மீண்டும் அதிமுக ஆட்சி தமிழகத்திலே மலரும்.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சீங்க.
தேர்தல் வகுப்பாளை வைத்திருக்கிறோம். நம்முடைய கணக்கு நமக்கு தெரியும்.
கட்டு கட்டு மெட்டு மெட்டு.
அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இருநூத்தி பத்து இடங்களிலே வெல்லும்.
காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் குடிமராமத்து நாயகர் காவேரி காப்பாளர் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் எடப்பாடியார் அவர்கள் முன்மொழிந்ததை நான் வழிமொழிகிறேன்.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ.
கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் என்ன மிட்டா மிராஸ்தாரா? பவானி சாகர் சட்டமன்ற உறுப்பினர் மிட்டா மிராஸ்தாரா?
இப்படி எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு. அதிமுக அறுபத்தாறு எம்எல்ஏ இருந்தும் ஏன் அவங்க ரெண்டு பேரும் மட்டும் சொன்னாருன்னு தெரியுமா? ஏன்னா அந்த ரெண்டுமே வந்து தனி தொகுதி, ஒரு பட்டியல் சமூகத்தவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதி. நான் தான் இவங்க ரெண்டு பேரையும் வந்து எம்எல்ஏ வாக்கினேன், பட்டியலினத்தவர்கள் ரெண்டு பேரை நான் தான் எம்எல்ஏ வாக்கியிருக்கேன் அப்படின்றது முழுக்க முழுக்க ஒரு பண்ணையார்த்தனமான மனநிலையிலிருந்து எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிற ஒரு பேச்சு தான் இது. ஏற்கனவே ஒரு கட்சிக்காரரான கோவை சத்தியன் பட்டியல் சமூகத்தவர்களை இழிவுபடுத்துற மாதிரி நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம்னு தீ விவாதத்திலே சொன்னாரு. அதை கூட கண்டிக்க துப்பு இல்லாதவர் தான் அந்த பழனிசாமி. இப்ப இன்னைக்கு அவரே வந்து ரெண்டு பட்டியல் சமூகத்து எம்எல்ஏக்களை வந்து நான் தான் வளர்த்து விட்டேன், நான் தான் எம்எல்ஏ வாக்கினேன், நாங்க தான் எம்எல்ஏ வாக்கணும்னு பண்ணையார்த்தனமான மனநிலையிலிருந்து பேசியிருக்காரு. இந்த மாதிரியான ஜாதிய பண்ணையார்த்தனமான எடப்பாடி பழனிசாமிய இந்த எலெக்ஷன்ல கண்டிப்பா மக்கள் வீட்டுக்கு அனுப்பியே தீருவாங்க.
அதாவது இந்த ஜல்சா குமார், இதுக்கான பெயர் காரணம்னு சொல்ல முடியுமா?
ஐயா, நான் இதுக்கு முன்னாடி கூலி வேலை செஞ்சிருந்த சாதாரண சித்தாளையா. ப்ராஜெக்ட் சைட்ல மணலை ஜலிச்சு கொடுப்பேன். அதுதான் நாளடைவில் எனது திவ்யமான நாமமாக மாறிவிட்டது.
திமுக ஆட்சியுடைய நிலையே கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன்.
திமுகவோட கொள்கை கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன் பேசியிருக்காரு எடப்பாடி. ஆனா உண்மை என்ன தெரியுமா?
Collection commission corruption.
இதெல்லாம் பண்றதுல முக்கியமான பங்கு ஏடிஎம்கே காரங்களும் எடப்பாடி பழனிசாமி தான். ஊழல் வழக்குல குற்றவாளியாக தண்டனை அனுபவித்த ஜெயலலிதாவை தலைவின்னு சொல்லிக்கிட்டு இதெல்லாம் நீங்க பேசலாமா பழனிசாமி? அதை விடுங்க, ஈரோட்ல உங்க பையனுக்கு நாலு புள்ளி பதினஞ்சு ஏக்கர் பரப்பளவுல ரகசியமா சொகுசு பங்களா கட்டிட்டு இருக்கீங்களாமே. அதாவது கிட்டத்தட்ட பதினஞ்சு அடிக்கு சுவர் எழுப்பி உள்ள என்ன நடக்குன்னே தெரியாத அளவுக்கு மறைச்சு ஒரு சொகுசு பங்களா கட்டுறீங்க. அந்த இடத்த உங்க மனைவி பேர்லயும் உங்க பையன் பேர்லயும் வாங்கியிருக்கீங்க. இதுக்கெல்லாம் காசு எங்க இருந்து வந்துச்சு? இந்த காசு எப்படி வந்துச்சு உங்களுக்கு? இவ்வளவு பெரிய சொகுசு பங்களா கட்டுறதுக்கு எங்க சம்பாதிச்சீங்க? ஊழல் பண்ணி மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு வீடு கட்டிட்டு இன்னொருத்தங்களை பார்த்து ஊழல் குற்றச்சாட்டை, அதுவும் போலி குற்றச்சாட்டை, பொய் குற்றச்சாட்டை சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையா பழனிசாமி சார்? என்ன இது, நல்லா இருக்குன்னு எடுத்து சாப்பிட்டோம், உப்பும் இல்ல உரப்பும் இல்ல, அடுத்து என்ன பண்றது? என்னங்க இது, எனக்கு உப்பே வைக்கல. ஓ, நான் சொரணை கெட்டவனு எனக்கு உப்பு வைக்காம விட்டீங்களா? உப்புலாம் வைக்காதீங்க, உப்பு போட்டா சொரணை வந்துடும். நான் ஒரு மான கெட்டவனாவே இருந்துக்கிறேன். என்னது இது, கோழிக்காலா இல்ல ஆட்டுக்காலா? இல்ல இல்ல காக்காவா தான் இருக்கும்.
இவன் நீர் யானை மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கிறான். ஓ, ராஜேந்திர பாலாஜியா? தி நீர் யானை பிரியாணி சாப்பிடுற மாதிரி இருக்குடா.